ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And உங்கள் எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும், ரீசெண்ட் டைமில் என்னோட தாலி செயின் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வீடியோ. எனக்கு இதுக்கு மட்டும் ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, தாலி செயின் கட் ஆனனால நிறைய பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னா, ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு தாலி செயின் வந்து கோர்த்து போடுங்கக்கா, ரொம்பவே நல்லது கணவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்தேன். அதான் அது ஆடி பதினெட்டு அன்னைக்கு பண்ணால் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால நான் அதை நாளைக்கு தானே ஆடி பதினெட்டு, அப்போ வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து என்னோட தங்க செயின் வந்து கொஞ்சம் கருத்து இருந்துச்சு, அதை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணலாம், வீட்லேயே வந்து பாலிஷ் பண்ணுற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து நாளைக்கு வந்து தாலி செயின் வந்து மாற்றாதீங்க. ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னா, அமாவாசை வந்து எதிரில் வந்து வரனால தாலி செயின் வந்து மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சிஸ்டர், மாற்றாதீங்கன்னு சொன்னாங்க. இன்னும் ரெண்டு மூணு பேர் தாராளமாக மாற்றலாம், அதெல்லாம் மாற்றுங்க அப்படின்னாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தாலி செயின் வந்து நாளைக்கு சனிக்கிழமை ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றலாமா மாற்றக்கூடாதா அப்படின்ட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல டைம் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சா நான் மாற்றலாம் வேணாம்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கேட்பீங்க, இதுக்கெல்லாம் வீடியோ போடுறியாட்டா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. நான் கேட்ட சர்க்கிள் நிறைய பேர்கிட்ட ஒரு சில பேர் மாற்றலான்றாங்க, ஒரு சில பேர் மாற்றக்கூடாதுன்றாங்க. ஸோ அவங்களுக்கே தெரியல. அதனால தான் உங்ககிட்ட, ஏன்னா வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்ப்பீங்களா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல, அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மாற்றலாமா இல்லையான்னு சொல்லுங்கள்.